Hi friends, welcome to Ungal magathiand sai channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, பீக்கங்காயில் வந்து பொரியல் பண்ண போகிறோம். இந்த சைஸில் ரெண்டு பீக்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு வெங்காயம், ரெண்டு தக்காளி, ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த பீக்கங்காய் என்ன பண்ணியிருக்கேன்னா, கழுவிட்டு வந்து இந்த தோலை வந்து இப்படி சீவி வச்சுருக்கேன். இந்த தோலை வேஸ்ட் பண்ண தேவையில்லை. இந்த தோலை வச்சு நம்ம நாளைக்கு வந்து சட்னி பண்ணி காட்டுறேன். இந்த தோலில் வந்து சட்னி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். தோல் வேஸ்ட் பண்ணாத சட்னி சூப்பராக வரும். இந்த தோலை வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த அன்றைக்கே சட்னி பண்ணாலும் பண்ணுவேன், இல்லை அடுத்த நாள் என்ன பண்ணுவேன், இந்த தோலை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே வந்து சட்னி பண்ணிடுவேன். இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த பீக்கங்காய் வந்து பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பீர்க்கங்காய் வந்து எப்போவுமே என்ன பண்ணணும், கட் பண்ணி லைட்டாக ஒரு துண்டு எடுத்து நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பீர்க்கங்காய் எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நல்லா வெள்ளரிக்காய் மாதிரி தான் இருக்கும் டேஸ்ட்டு. அதில் வந்து கசப்பு வந்துருச்சுன்னா அந்த காய் யூஸ் பண்ணாதீங்க. பீர்க்கங்காய் வந்து டேஸ்ட் சூப்பராக இருக்குது, வெள்ளரிக்காய் மாதிரி நல்லாயிருக்கு. இன்னும் இந்த காயை வந்து ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
தாத்தா தாத்தா.
எப்பவுமே நல்லா பிஞ்சு காயை எடுத்துக்கோங்க. பிஞ்சு காயை எடுக்கும்போது இந்த விதையெல்லாம் நீங்கள் நீக்க தேவையில்லை, அப்படியே போட்டுக்கலாம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுவே வந்து முத்தின காயாக எடுத்துட்டிங்கன்னா டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. கிரேவி பண்ணாலும் சரி, பொரியல் பண்ணாலும் சரி நல்லா இருக்காது. இந்த மாதிரி பிஞ்சு காயாக எடுத்திங்கன்னா, இந்த மாதிரி குட்டி காய் பிஞ்சு காயாக எடுத்திங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். காய் செஞ்சிங்கனாவே அவ்வளோ நல்லாயிருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்டுக்குவாங்க. பிஞ்சு காயை எடுத்து எப்போவுமே செய்யுங்க. முத்துன காயாக இருந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. வெங்காயம் காயெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. தக்காளி லாஸ்ட்டாக கட் பண்ணிக்கலாம். வணக்கும் போது கட் பண்ணால் கூட போதும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Ungal magathiand sai channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம பீர்க்கங்காய் வச்சு பீர்க்கங்காய் வச்சு கிரேவி பண்ண போகிறோம். ஆனியன், கருவேப்பிலை, பீர்க்கங்காய் வந்து ஒரு ரெண்டு பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கால் கிலோ பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அது நல்லா ப பிஞ்சு பீர்க்கங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சிட்டோம். வானல் காஞ்சிட்ருக்கு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இதில் என்ன போட போகிறோன்னா, கடுகு, கடலைப்பருப்பு, நெக்ஸ்ட்டு உளுந்தம்பருப்பு, இந்த மூணையும் போட்டுருவோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு மூணையுமே ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். நான் எப்பவுமே ஸ்பூனில் போட மாட்டேன், கை அளவில் தான் எடுத்து போடுவேன். போட்டுட்டு நல்லா கடுகு வெடித்ததுக்கப்புறமா வெங்காயத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம். கடல் கடலைப்பருப்பு வந்து அப்படியே கொஞ்சம் நிறம் மாறணும், பொன்னிறமாக மாறணும். மாறினதுக்கப்புறமா நீங்கள் வந்து வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும். நல்லா கடுகு வெடிக்குது. இங்கே என்ன பண்ண, இந்த வெங்காயம் வணங்குற கேப்பில் நம்ம வந்து தக்காளி கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வணங்க தேவையில்லை, ஓரளவுக்கு வணங்கினா போதும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா பீர்க்கங்காய் போட்டுக்கிறோம். பீர்க்கங்காயை போட்டு நல்லா வணக்குனதுக்கப்புறமா தான் நீங்கள் மஞ்சத்தூள், மிளகு பொடி, உப்பு எல்லாமே போடணும். அப்படியே போட்டிங்கன்னா அந்த பச்சை வாசம் அடிச்சுட்டு நல்லா இருக்காது. பீர்க்கங்காய் நல்லா அந்த எண்ணெயிலேயே வணக்கணும். முக்க பாதி வெந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து மிளகு பொடி, உப்பு, மஞ்சத்தூள் மூணையும் சேர்த்துக்கலாம். மிளகு பொடி வந்து நான் வீட்டில் அரைச்சி வச்ச மிளகு பொடி தான் போட போகிறேன். காரம் கம்மியாக தான் இருக்கும். இதே கடையில் வாங்குகிற மிளகு பொடியாக இருந்தால் நீங்கள் கொஞ்சமாக போட்டிங்கன்னா போதும். இந்த கிரேவி வந்து பீர்க்கங்காய் கிரேவி வந்து பிஞ்சு பீர்க்கங்காயில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பீர்க்கங்காய் அப்படியே எண்ணெயிலே வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். வீட்டில் அரைச்ச மிளகு பொடி வந்து ஒரு ஸ்பூன் கரெக்டாக இருக்கும். அப்புறம் இந்த காய்க்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். கலந்து நல்லா எண்ணெயிலேயே வணங்கணும். உப்பு வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணால் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெயிலே காய் வணங்கணும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறீங்கன்னா கட் பண்ணி வச்ச தக்காளி போட்டுடலாம். நல்லா தக்காளியும் போட்டு அந்த எண்ணெயிலேயே வணக்குங்க.
தக்காளியும் நல்லா ஓரளவுக்கு வெந் வெந்து இதாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம், நல்லா வணக்கி விட்டுட்டே இருக்கணும். தக்காளி நல்லா மசிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. பாதி தக்காளி, இன்னும் கொஞ்சம் தக்காளி மட்டும் நான் வேகாமல் இருக்குது. நல்லா மூடி வச்சிட்டோம்னா அந்த ஆவிலே நல்லா வெந்துக்கும். தண்ணி ஊற்ற தேவையில்லை. கொஞ்ச நேரம் கழித்து லைட்டாக தண்ணி தொளிச்சு விட்டால் போதும், நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். நல்லா காய் வந்து முக்கால்வாசி எண்ணெயிலே வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நமக்கு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த காய் வந்து லைட்டாக முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கங்க, போதும். முழுகிற அளவுக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். அது நல்லா வேகட்டும். மூடி வச்சிடலாம். ஊற்றியாச்சு. நம்ம இப்போ மூடி வச்சிடலாம். காய் கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா காய் வெந்துட்டுருக்குது. வெந்துட்டுருக்க இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் வந்து ஸ்பெ ஒரு ஸ்பெஷலாக பொடி அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பொடியை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பொடி தான் வந்து இந்த கிரேவிக்கு வந்து திக்னஸ் கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். அது என்ன பொடின்னா என்ன பொடின்னா பொட்டுக்கடலை, முந்திரி, மிளகு இந்த மூணையும் வந்து போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். பொட்டுக்கடலை வந்து ரெண்டு பங்கு, முந்திரி ஒரு பங்கு, மிளகு வந்து ஒரு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். மொத்தமாக அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி கிரேவிஸு, சிக்கன் கிரேவி, இந்த புடலங்காய் கிரேவி, பீக்கங்காய் கிரேவி, இந்த மாதிரி எல்லா கிரேவிக்குமே நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். அது சிக்கன் கிரேவிக்கெலாம் அல்டிமேட்டாக இருக்கும். அதை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் போடுறதுக்கு பதிலாக ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டிங்கன்னா நீங்கள் தேங்காய் பால் கூட அரைச்சி ஊற்ற தேவையில்லை. அந்த டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிக்கன் கிரேவி டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அஞ்சு நிமிஷம் மறுபடியும் மூடி வச்சிடலாம். இந்த பொடியை போட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் மூடி வச்சுருங்க. வச்சான்னு எடுத்து பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. அந்த தண்ணி வந்து வத்துற அளவுக்கு விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் வத்துச்சுன்னா போதும். நல்லா கிரேவி பதத்தில் இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து சாதத்துக்கு, தோசைக்கு சூப்பராக இருக்கும். மெயின் சாப்பாட்டுக்கு அல்டிமேட்டாக இருக்கும் இந்த கிரேவி. பீர்க்கங்காய் கிரேவினா எல்லாருமே எங்கள் வீட்டில் நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா அந்த பீக்கங்காய் கிரேவி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. கிரேவி வந்து ச ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிடலாம்.
கொத்தமல்லி தலையை போட்டு நல்லா ஒரு வணக்கம் வணக்கி விட்டுட்டு நீங்கள் அடுப்பு அணைச்சிடலாம். இது அப்படியே சாதத்தில் பிணைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. அதாவது இந்த பொடி ஆட் பண்ணியிருக்கோம்ல, அந்த பொடி தான் இந்த பீக்கங்காய் கிரேவிக்கு ஹைலைட்டாக இருக்கும். அந்த பொடி தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கறது. கிரேவி ரெடி. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். யம்மியாக இருக்கும். பாய்.